Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். இன்றைக்கி நாம கோயம்புத்தூர் டு சத்தி ரோட்டில் சரவணம்பட்டி கோயில்பாளையம் அடுத்து கணேசபுரமில் அமைஞ்சிருக்கிற எம்எம் விஐபி நகர் ப்ராஜெக்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஏழரை ஏக்கர் கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இந்த லேஅவுட்டுக்கு டிடிசிபி அண்ட் ரெரா ரெண்டு அப்ரூவலுமே வாங்கியிருக்காங்க. இதில் மொத்தம் நூற்றி நாற்பத்தோரு சைட்ஸ் இருக்குது. இந்த லேஅவுட்டில் மினிமம் ரெண்டரை சென்ட்லேருந்து அஞ்சரை சென்ட் வரைக்கும் சைட்ஸ் இருக்குது. அஞ்சரை சென்ட் மேலே வேணும்னா ரெண்டு சைட்ஸை கூட நம்ம ஒட்டுக்கா புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் சைட்ஸான ஈஸ்ட் ஃபேஸிங், நார்த் ஃபேஸிங்னு எல்லா டைரெக்ஷன்லேயும் சைட்ஸ் இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த சைஸில் எந்த டைரெக்ஷனில் சைட் வேணுமோ நம்ம ஹாப்பியாக புக் பண்ணிக்கலாம். இது வந்து மூவாயிரம் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உள்ள பஞ்சாயத்து போர்டோட வாட்டர் டேங்க் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே தான் அமைஞ்சிருக்கு. இந்த டேங்க்ல இருந்து தான் சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாஸுக்கும் அது போக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வாட்டர் சப்ளை ஆகிட்டு இருக்கு. இதில் என்ன மேஜர் அட்வான்டேஜ்னா, நம்ம இந்த லேஅவுட்டில் சைட் புக் பண்ணால் இமீடியட்டாக ட்ரிங்கிங் Water Connection வாங்கிக்கலாம். அது போக இந்த லேஅவுட்டில் காமன் போர்வெல் இருக்குது. அறுபதாயிரம் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க்கும் கட்டியிருக்காங்க. மற்ற ப்ராஜெக்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டுக்கு ஒரு பைப் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த லேஅவுட்டில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்டுக்கு ரெண்டு வாட்டர் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து போர் வாட்டருக்கும் இன்னொன்று வந்து ட்ரிங்கிங் வாட்டருக்குன்னு மொத்தம் ரெண்டு வாட்டர் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. மற்ற லேஅவுட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட மெஷர்மெண்ட் கல்ஸை சிமெண்ட் கல்லாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த லேஅவுட்டில் கிராண்டாக இருக்கட்டுன்னு எல்லா மெஷர்மெண்ட் கல்ஸை பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே செஞ்சுருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோட மற்ற அம்யூனிட்டிஸ் என்னென்னு பார்த்தோம்னா, என்ட்ரன்ஸில் கிராண்டாக ஆர்ச், ப்ராஜெக்டை சுற்றியும் பிளாஸ்டரிங் ஒர்க்கோட compound wall, twenty four by seven security, C C T V camera surveillance, thirty three and thirty feet tar road, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் காங்கிரீட்டில் Drainage System, ரோடுக்கு ரெண்டு பக்கமும் tree plantation, E B water connection and street light, overhead water tank, park, open gym, turf, children play area, இந்த மாதிரி twelve plus world class amenities கொடுத்து ப்ராஜெக்டை நல்லா ப்ரீமியமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. Park and children play area சுற்றியும் பார்த்தீங்கன்னா Compound Wall மாதிரி பில்லர்ஸ் வித் மெட்டல் கிரில் ஒர்க்கோட சூப்பராக கவர் பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா சுற்றியும் கார்னர்ஸில் போகிற மாதிரி செடிகள் நட்டுருக்காங்க. அது போக வாக்கிங் ட்ராக்கும் கட்டியிருக்காங்க. உள்ளே மட்டும் பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. பெரிய Turf வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. இன்னும் ஒன் ஆர் டூ வீக்ஸில் டர்ஃபை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிருவாங்க. அது போக சில ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ், குழந்தைங்க விளையாடுறதுக்காக எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது போக காம்பவுண்ட் வால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெயிண்டில் ஆர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த Park ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும்போது பார்க்க இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த லேஅவுட்டில் நம்ம சைட்டாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடு கேட்டாலும் இவங்களே கன்ஸ்ட்ரக்ட்டும் பண்ணி தர்றாங்க. சைட்டாக வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு ரெண்டுக்குமே இவங்க பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி தர்றாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோயம்புத்தூர் டு சத்தி என்ஹெச் ரோட்டில் கோயில்பாளையம் அடுத்து கணேசபுரம்ங்கிற ஏரியா. இந்த என்ஹெச் ரோட்டில் twenty four hours bus facilities இருக்குது.
பஸ் நிற்குது பாருங்கள். இது வந்து பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து just seven fifty metre walkable டிஸ்டன்ஸில் நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்கு. மிட் நைட்டில் பஸ்ஸில் வந்தால் கூட நம்ம பஸ் ஸ்டாப்பில் இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ப்ராஜெக்ட் இருக்கிறதுனால நம்ம நடந்தே வீட்டுக்கு போயிடலாம். ப்ராஜெக்டில் இருந்து பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குது. ஆண்டனி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குது. கோவை வித்யாசிரமம் ஸ்கூல் வந்து சிக்ஸ் கிலோமீட்டரில் இருக்குது. இன்ஃபோ காலேஜ் வந்து five kilometre, Aditya engineering college வந்து சிக்ஸ் கிலோமீட்டர், கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் வந்து four kilometre, Kumaran hospital seven kilometre, Prozone mall வந்து டென் கிலோமீட்டர். ப்ராஜெக்ட்ல இருந்து டென் மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸ்லேயே சரவணம்பட்டி ஐடி பார்க்கும் காளப்பட்டி எஸ்விபி டெக் ஐடி பார்க்கும் அமைஞ்சிருக்கு. என்ஹெச் ரோட்டுக்கு பக்கமாகவே இருக்கிறதுனால நிறைய schools, colleges, hospital, super market, bus stop, A T M இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நம்ம இதில் சைட் வாங்கினோம்னா இமீடியட்டாக வீடு கட்டி குடியேறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணியிருக்காங்க. அதுவும் ப்ராஜெக்டை ப்ரீமியமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு இந்த ப்ராஜெக்ட் ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். அதே சமயம் இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா சத்தி ரோடு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. கார்பரேஷன் லிமிட் பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் அடுத்து குன்னத்தூர் வரைக்கும் ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த குன்னத்தூருக்கு அடுத்து இந்த கணேசபுரம் அமைஞ்சிருக்கிறதுனால, அதாவது நெக்ஸ்ட் டு கார்பரேஷன் லிமிட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். அதே சமயம் மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கணேசபுரம் வரைக்குமே ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் இந்த ஏரியா வந்து வேறு லெவலில் டெவலப் ஆயிரும். ஸோ இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதே வந்து பெஸ்ட் ஐடியா. மற்ற டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.